மதுரையில் இரவு நேரத்தில் கோயிலுக்குள் நுழைந்த திருடன் சுமார் நான்கு மணி நேரம் உள்ளே இருந்து பொறுமையாக ஆற அமர ஐம்பொன் சிலைகளை திருடிச் சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மதுரை சிம்மக்கல்லில் இருக்கும் பேச்சியம்மன் கோயிலுக்குள் திருடன் உலா வரும் காட்சிதான் இது. செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் சுவரேறி குதித்து கோயிலுக்குள் நுழைந்திருக்கிறார் அந்த திருடன். உள்கதவின் பூட்டை எளிதாக உடைக்க முடியாததால் டயர்டாகி போன அவர் குடத்தில் வைக்கப்பட்டிருந்த தண்ணீரை குடிக்கிறார். மீண்டும் சிரமப்பட்டு ஒரு கதவை திறந்தால் அங்கு ஏதுமில்லை. பின்னர் மற்றொரு கதவின் பூட்டை உடைத்து உள்ளே செல்லும் திருடன் அங்கிருந்து மூன்று ஐம்பொன் சிலைகள் மற்றும் குத்து விளக்கை திருடுகிறார். களவு போன ஐம்பொன் சிலைகள் பதினைந்து கிலோ எடை கொண்டவை. அதேபோல் குத்துவிளக்கின் எடை முப்பத்தைந்து கிலோ. இவற்றின் மதிப்பு சுமார் ஒரு லட்சம் ரூபாய். கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் கோயிலுக்குள் சுற்றிய திருடன் புறப்படுவதற்கு முன் சிசிடிவி கேமராக்களை உடைத்துள்ளார். ஆனால் அதற்கு முன்பே அத்தனையும் பதிவாகிவிட்டது அவருக்கு தெரியாது போல. அந்த சிசிடிவி காட்சிகளை கொண்டுதான் திருடனை தேடி வருகிறது காவல்துறை. புதிய தலைமுறைக்காக நாகேந்திரன் மற்றும் கவியரசன்.